நியூ சிலபஸ் அடிப்படையில் மிக முக்கியமான டாபிக் எல்லாமே விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பாடி கரெக்டாக இருக்கும். நம்ம கூட லாஸ்ட் வரைக்குமே வரப்போகிறது நம்ம படித்த கல்வியும் உடம்பும் மட்டும்தான். டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium material plus test batch நமக்கு வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சேம் டைம் நம்ம பிஜிடிஆர்பி சுவாலஜி சப்ஜெக்ட்டுக்கு வந்து டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரீஸில் சிலபஸை சார்ந்து, அதாவது நியூ சிலபஸ் அடிப்படையில் மிக முக்கியமான டாபிக் எல்லாமே ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே நம்ம டெய்லியுமே வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் கொழுப்பில் கடைய கரையக்கூடிய வைட்டமின்கள் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ தொ தொகுப்பில் நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஹியூமன் பாடியை பொறுத்த மட்டும் நம்ம பாடிக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பாடி கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை ஏதாவது ஒரு விட்டமின்ஸோ மினரல்ஸோ லோவாகுது, ஹார்மோன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னா நம்ம பாடியில் டிசீஸ் ஏதாவது அஃபெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விட்டமின் பி ஒன் தயமின், இந்த விட்டமின் பி ஒன் நம்ம பாடியில் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா தசை, நரம்பு மண்டலம் இது எல்லாமே பாதிப்படையும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இது தசை நரம்பு மண்டலம் பாதிப்படையுது அப்படின்னா நமக்கு மல்டி விட்டமின் டேப்லெட்டோ இல்லைனா பி ஒன் அந்த தயமின் டேப்லெட்டோ அவங்க ப்ரொவைட் டாக்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹெல்த்தியான சாப்பாடு அண்ட் உணவு முறைகள் எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஹைஜீனிக்கான சாப்பாடு நம்ம சாப்பிட்டா மட்டும்தான் பெட்டராக இருக்க முடியும். ஒரு காலகட்டத்தில் நூறு வயசு வரைக்குமே நூற்றி இருபது வயசுக்குமே நூற்றி இருபது வயசு வரைக்குமே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே போகிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகள் எல்லாமே நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்ம கூட லாஸ்ட் வரைக்குமே வரப்போகிறது நம்ம படித்த கல்வியும் உடம்பு மட்டும்தான். ஸோ அதை நம்ம நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறணும். ஓகே, ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விட்டமின்கள், இந்த விட்டமின்கள் செய்யக்கூடிய பணிகள், அதே மாதிரி நம்ம பாடியில் இந்த விட்டமின் லோவாக இரு இருந்துச்சு அப்படின்னா இந்த டிசீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா விட்டமின் பி ஒன் தயமின். இதனுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்றத்தில் ஈடுபடுகிறது ஈடுபடுது. அதே மாதிரி ஒரு இணை நொதியாக செயல்படுகின்றது. இந்த ரெண்டு ப்ராசஸுமே இந்த விட்டமின் பி ஒன் தயமின் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த விட்டமின் பி கம்மியாக இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸும் இருக்கும். அதையுமே நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குறைபாட்டு அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும்போது தசை, நரம்பு மண்டலம், அதே மாதிரி இரத்த ஓட்ட மண்டலம், இந்த ரெண்டுமே பாதிப்படையும். இப்போ நிறைய பேருக்கு எனக்கு வந்து தசை வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவோம். அப்படி ஃபீல் பண்ணும்போது இந்த விட்டமின் தயமின் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் இது வந்து அந்த டயர்ட்னஸ் வந்து கொடுக்கு. ஓகேவா? அடுத்து விட்டமின் பி டூ ரிபோப்ளவின். இந்த ரிபோப்ளவினுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடலின் ஆக்சினேற்ற வினைகள் மற்றும் ஒடுக்க வினைகள்ல இணை நொதியா செயல்படுது. அப்போ இதனுடைய இந்த விட்டமின்ஸ் லோவா இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய சிம்டம்ஸ் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு பனிக்காலம். இந்த பனிக்காலத்துல நம்மளுடைய உதடுகள், அதே மாதிரி நாக்கு, இதெல்லாம் ஒரு மாதிரி வெடிப்பு மாதிரி இருக்கும். அதே மாதிரி புண்ணு, வீக்கம் எக்ஸட்ரா. ஸோ இந்த மாதிரி வரும்போதும் இந்த விட்டமின் பி டூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பசியின்மை, கண் மற்றும் தோல் கோளாறுகள், இந்த ரெண்டுமே நமக்கு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பனிக்காலத்தில் மேக்சிமம் வந்து உதடு வெடிப்பு வந்து ஏற்படும். அது வந்து நார்மல் தான். பட் எப்போதுமே அவங்களுக்கு வந்து இருக்கு, எப்போவாவது வந்துட்டு வந்துட்டு போகுது, இந்த பனிக்காலத்தை தவிர மீதி டைமும் வருது அப்படின்னா அது இந்த vitamin B twelve B two riboflavin குறைபாடு தான். ஓகே, அதே மாதிரி பசியின்மை, கண் மற்றும் தோல் கோளாறுகள். நிறைய பேருக்கு எனக்கு பசிக்கவே மாட்டேக்கு, நான் இப்பந்தான் சாப் இப்பந்தான் சாப்பிட்டேன் ஆனால் பசிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி எக்ஸட்ரா. ப்ளஸ் கண்ணு மற்றும் தோல் கோளாறுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலருக்கு மங்களா கண்ணு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது, மங்களா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தோல் கோளாறுகள், ஸோ ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது நிறையா இருக்கு. ஸோ அதுவுமே இந்த vitamin B two riboflavin. Next vitamin B three pantothenic அமிலம். இந்த பேண்டோதெனிக் அமிலத்துடைய வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இணை நொதி ஏவாக செயல்படுது. அதே மாதிரி கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. ஸோ நம்மளுடைய பாடியில் டே டு டே லைஃப்பில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸு இது எல்லாமே வந்து லெவலாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது நமக்கு வந்து ஏற்படும். அப்போ இந்த பணியை எல்லாத்தையுமே செய்த செய்யக்கூடியது எது அப்படின்னா விட்டமின் பி த்ரீ பேண்டோதெனிக் அமிலம். ஓகே, ஸோ இந்த விட்டமின் பி த்ரீ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன சிம்டம்ஸ் நம்ம பாடியில் வந்து ஏற்படும்? ஃபர்ஸ்ட் ஒன், இரைப்பை, குடல் கோளாறுகள், இரத்த சோகை, பாத எரிச்சல் முதலியன. நிறைய பேருக்கு சம்மந்தமே இல்லாமல் காலை வந்து சுரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, அதாவது எரிச்சலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த விட்டமின் பி த்ரீ கம்மியாக இருக்கும்போது மட்டும்தான் இது வந்து ஏற்படுது. ஓகேவா? ஸோ அந்த லெவலில் நமக்கு விட்டமின்ஸ் எல்லாமே கரெக்டாக லெவலாக இருக்குது அப்படின்னா ஓகே, நம்ம பாடி வந்து கண்ட்ரோலாக தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து விட்டமின் பி த்ரீ கோலைன். இந்த கோலைனுடைய பணி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அசிடைல் கோலைன் உற்பத்திக்காக முக்கிய மூலப்பொருளாக செயல்படுகிறது. ஸோ அசிடைல் கோலைன் அது அதனுடைய முக்கிய உற்பத்தி மூலப்பொருளாக செய்யப்படுகிறது. ஓகேவா? செயல்படுகிறது. அப்போ இதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னு பார்க்கும்போது கொழுப்பு நிறைந்த கல்லீரல். ஸோ நிறைய பேர் நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, வெளியே அந்த சின்ன சின்ன கடையில் சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணும்போது வீட்டில் சாப்பிடாம அடிக்கடி சாப்பிடும்போது இந்த கொழுப்பு நிறைந்த கல்லீரல் வந்து ஏற்படுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நம்ம கல்லீரல் சுற்றி நிறைய ஃபேட் வந்து கிரியேட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இதனால நிறைய எஃபெக்ட் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து vitamin B five niacin nicotinic அமிலம். ஸோ இதனுடைய பணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இணை நொதிகளின் வழிபொருள். ஸோ இணை நொதி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நொதிக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விட்டமின் தான் இந்த விட்டமின் பி ஃபைவ். ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பெலகரா போர்டி குறைபாடு, அதே மாதிரி தோல் அலர்ஜி, அதாவது ஸ்கின்ல வந்து ஏதாவது சம்திங் ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருக்கும். அதே மாதிரி வயிற்றுப்போக்கு, மன தளர்ச்சி, மன த தளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் இருந்துச்சு அப்படின்னா விட்டமின் பி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குதா அர்த்தம். அடுத்து vitamin B six pyridoxine. So இந்த பைரடாக்சின் விட்டமினுடைய வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹீமோகுளோபின் உருவாக்கம், மூளை, இதயம் மற்றும் கல்லீரல் கல்லீரல் செயலில் உதவி செய்தல். நம்ம பாடியில் ஹீமோகுளோபின் உற்பத்தி வந்து மிக மிக முக்கியமானது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மிக மிக முக்கியமானது. பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே முக்கியமானது. அப்போ இந்த விட்டமின் பைரா பைரடாக்சின் வந்து மிக முக்கியம். இதனுடைய பணி என்ன அப்படின்னா ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஹீமோகுளோபின் உருவாக்கம், சேம் டைம் மூளை, இதயம் மற்றும் கல்லீரல் அதனுடைய வேலையில இது வந்து உதவி செய்யுது. எந்த விட்டமின்ஸ்? விட்டமின் பைரடாக்சின். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த விட்டமின் பி சிக்ஸ் கம்மியாக இருக்கு அப்படின்னா நம்ம பாடியில என்ன சிம்டம்ஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா தோல் நோய், நம்ம கை காலில் வந்து ஏதாவது தோல் நோய் வந்து ஏற்படும். அதே மாதிரி வலிப்பு, தசை இழுப்பு மற்றும் இரத்த சோகை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருன்னு இல்லை, ஒரு சிலருக்கு வந்து வலிப்பு வந்து ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தசை இழுப்பு, சடனாக வந்து தசை இழுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல இந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நார்மல் ஆயிரும். Okay, abnormal normal. Okay, next vitamin B seven biotin vitamin H. So இதனுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கொழுப்பு கிளைகோஜன் மற்றும் அமினோ அமில உற்பத்தியில் இணை நொதியாக செயல்படுகின்றது. இதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா தோல் அலர்ஜி அல allergy. Next vitamin B nine folic அமிலம். இந்த போலிக் அமிலம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா. ஸோ இதனுடைய ப்ராசஸ், அதாவது வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நியூக்ளிக் அமில உற்பத்தியில் இணை நொதியாக செயல்படுகின்றது. அதே மாதிரி இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தி மற்றும் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகிறது. அப்போ விட்டமின் பி சிக்ஸும் விட்டமின் பி நைனுமே இந்த ஹீமோகுளோபின் அந்த இதுக்கு வந்து ரொம்பவே முக்கியமானதா இருக்கு. ஓகே, அதே மாதிரி இந்த விட்டமின் பி பி நைன் கம்மியா இருந்துச்சுன்னா என்ன சிம்டம்ஸ் வந்து இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், பெரிய முதிர்ச்சி அடையாத உட்கரு கொண்ட இரத்த சிவப்பணுக்கள் இரத்தத்தில் காணப்படுதல். ஸோ English இல் வந்து பார்த்தீங்கன்னா மேகலோபகஸ்டிக் அனிமியா. ஸோ இதை வந்து நம்ம நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து vitamin B twelve cobalamin. So இதனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது டிஎன்ஏ உற்பத்தியை வந்து தூண்டுது. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா இரத்த சிவப்பணுக்களின் முதிர்ச்சிக்கும் மயிலின் உரை உருவாக்கத்திற்கும் முக்கியமானதா இது வந்து இருக்கு. அதே மாதிரி இதனுடைய சிம்டம்ஸ் என்ன? இந்த விட்டமின் நம்ம பாடியில கம்மியா இருக்கிற பட்சத்துல இதனுடைய சிம்டம்ஸ் என்ன? கொடுங்குருதி சோகை, முதிர்ச்சி அடைய முதிர்ச்சி அடையாத உட்கரு கொண்ட ஹீமோகுளோபின அதாவது ஹீமோகுளோபினமற்ற இரத்த சிவப்பணுக்கள். நெக் நெக்ஸ்ட் நரம்பு மண்டல கோளாறுகள் ஏற்படுதல். இப்போ அந்த விட்டமினை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மேல் ஆர் ஃபீமேலுக்குமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுவும் ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதுவும் இந்த கன்சீவாக இருக்கிற டைமில் ரொம்ப விட்டமின்ஸ் இதாக இருக்கும். ஓகேவா, லோவாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட் எடுக்கணும். ஹையாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிட் ஃபுட் எடுக்கணும். ஸோ நிறைய கிரிட்டிக்கல் ஸ்டேஜஸ் இருக்குது. அப்போ இதே மேலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே சொல்லி தனியாக ஃபுட் இருக்கிற மாதிரி இருக்கும். விட்டமின்ஸ் லோவாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ இந்த விட்டமின் பி டுவெல் கோபலமைன் இது கம்மியாக இருக்கும்போது இப்போ ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா நரம்பு மண்டல கோளாறுகள் வந்து ஏற்படுது. இது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஸோ இந்த கோளாறு இருக்கு அப்படின்னா நம்ம நான்வெஜ் வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஷ் வந்து நல்லா சாப்பிடலாம். அதே மாதிரி மட்டனில் ஈரல் வந்து நல்லா சாப்பிடலாம் எக்ஸட்ரா. ஓகேவா, ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த விட்டமின் கோபலமைன் அது வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு சி ஆஸ்கார்பிக் அமிலம், விட்டமின் சி ஆஸ்கார்பிக் அமிலம். இதனுடைய ப்ராசஸ் அதாவது வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன் ஆக்சிஜனேற்ற தடை பொருளாக செயல்படுதல். செகண்ட் பாயிண்ட் வந்து தடைக்காப்பு மண்டலத்தை வலுவூட்டுதல். தேர்டு பாயிண்ட் பல் ஈறு மற்றும் பற்களின் நலத்தில் முக்கிய பங்காற்றுதல். அப்போ நம்ம பாடியில வாய் வந்து மிக மிக முக்கியமானது. டீத் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு பொருளை ஒரு உணவையோ இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸையோ நம்ம கடிச்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இந்த விட்டமின் சி நமக்கு உதவுது. ஓகேவா, ஸோ இந்த விட்டமின் சி நம்ம பாடியில கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன சிம்டம்ஸ் வந்து இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா பல் ஈறுகளில் ரத்த கசிவு. அதே மாதிரி எலும்புகள் ரொம்ப வீக்காக வந்து இருக்கும். லைட்டாக அடித்தா கூட பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி உடல்களில் வந்து புண்கள் வந்து ஏற்படுதல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒம்பது விட்டமின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த ஒம்பது விட்டமின்ஸுமே நம்ம பாடியில் must importance. Male or female ரெண்டு பேருக்குமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த விட்டமின்ஸில் ஏதாவது ஒன்று நம்ம பாடியில் லோவாகிருச்சு அப்படின்னா அதுக்கான சிம்டம்ஸ் வரும். நம்ம உடனே அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டோ மெடிசனோ நம்ம எடுக்கிற பட்சத்தில் ஈஸியாக அது வந்து மறுபடியும் ஈக்குவல் ஆகிரும். ஓகேவா? ஸோ இதனால தான் இந்த விட்டமின்ஸ் எல்லாமே நம்ம பாடியில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, இதே மாதிரி இப்போ கன்சீவாக இருக்கிற காலத்தில் மல்டி விட்டமின் டேப்லெட்லாம் வந்து கொடுப்பாங்க. அது ஏன் கொடுக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி எதுவுமே வந்து கம்மியாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விட்ட மல்டி விட்டமின் டேப்லெட் வந்து கொடுக்காங்க. அதே மாதிரி இப்போ ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த மல்டி விட்டமின் டேப்லெட், ஃபிஷ் ஆயில்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லா விட்டமின்ஸ் ஃபுட்டு ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்க மாட்டோம். அப்போ டேப்லெட் மூலமாக நம்ம வந்து ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபிஷ் ஆயில் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஷ் ஆயிலை பொறுத்த மட்டும் டே டு டே லைஃப்பில் நம்ம அஸ் யூஷுவல் நம்ம டே டெய்லியுமே வந்து எல்லாருமே ஃபிஷ் வந்து எடுக்க முடியாது, மீன் வந்து சாப்பிட முடியாது. பட் ஃபிஷ் ஆயில் அப்படின்னு பார்க்கும்போது ஈஸியாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஃபிஷ் ஆயில் எடுக்கும்போது நமக்கு ஜாயினிங் பெயின் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ஆக்டிவாக ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த ஃபிஷ் ஆயில். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் மல்டி விட் அதாவது விட்டமின்ஸ் பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். விட்டமின்ஸ் விட்டமின் செய்யக்கூடிய வேலைகள் வேலைகள் அந்த விட்டமின்ஸ் நம்ம பாடியில் கம்மியாச்சு அப்படின்னா என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்க. சேம் டைம் பிஜி டிஆர்பி சுவாலஜிக்கு Tamil medium and English medium ரெண்டுக்குமே நம்ம கிட்ட அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த விட்டமின்ஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் எல்லாமே டெஸ்ட் பேஜ் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜி டிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து அதாவது சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சீரிஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட்டாக வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.